எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அருமையான இனிய நன்னாளிலே அரசு மேல்நிலைப்பள்ளி தர்மாபுரியில் தமிழ் கூடல் நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கினிய நண்பர், இந்த பள்ளியினுடைய பொறுப்பு தலைமையாசிரியர், முதுகலை தமிழாசிரியர் திரு பெத்தனகுமார் ஐயா அவர்களுக்கும், இந்த சிறப்பான நிகழ்வை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கும் எனது இனிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த தமிழ்க்கூடல் நிகழ்வில் சிறப்பான இந்த சிந்தனை பட்டிமன்றத்திற்கு நடுவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அன்பிற்கினிய நண்பர் முனைவர் ஐயா யாழ் ராகவன் அவர்களுக்கும், மாணவர்களினுடைய கல்வி வளர்ச்சியில் பெரிதும் பங்கு வகிப்பது பள்ளிச்சூழலே என்ற அணியில் வாதிட காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வகுப்பு மாணவி செல்வி கர்சினி அவர்களுக்கும், புறச்சூழலே என்ற அணியில் வாதிடுவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி பன்முக கலைஞர் ஜிதேந்திரன் அவர்களுக்கும், அதே அணியில் வாதிட காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்கள் பள்ளியினுடைய மாணவி செல்வி பிரியதர்ஷினி அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, பொதுவாக பள்ளி சூழல் அப்படின்னா என்னன்றதை இன்றைய மாணவர்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். இந்த வகுப்பறை அப்படின்றது வெறும் 4 சுவர்களுக்குள் மட்டும் அடங்கி விடுவது கிடையாது. வெளியே மற்றவங்களாம் நினைப்பாங்க இந்த வகுப்பறை 4 சுவருக்குள்ள மட்டும் இருக்குன்னு. ஆனால் கல்வியாளர் ஆயிஷா நடராஜன் அவர்கள் சொல்வார், இந்த வகுப்பறை, ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பறை என்பது ஒரு பிரபஞ்சத்தையே தன்னுள் அடக்கி கொண்டிருக்கக்கூடியது அப்படின்னு. அதனால நீங்கள் அதை வெறும் 4 சுவர்னு நினைக்காதீங்க, வெளியில தான் நிறையா இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இந்த பள்ளிச்சூழலுக்குள்ளதான் அந்த ஒரு பிரபஞ்சமே அடங்கி இருக்கு. ஏன்னா இந்த உலகத்துல புனிதமான 2 இடங்கள் இருக்கு. ஒன்று தாயினுடைய கருவறை, மற்றொன்று பள்ளியினுடைய வகுப்பறை. இது ரெண்டு தான் புனிதமான இடங்கள்
அப்படின்னு சொன்னவரே அப்துல் கலாம், மேதகு அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஏன்னா ஒரு கருவறை வந்து ஒரு குழந்தை உருவாக்குது, ஆனால் ஒரு தாய் பெற்றெடுத்த குழந்தையை முழுமையான மனிதனாக உருவாக்கி இந்த சமுதாயத்துக்கு தரக்கூடியது ஒரு வகுப்பறை தான். அப்போ எப்படி பள்ளி சூழல் இல்லாமல் ஒரு குழந்தை முழுமை அடையும்? இங்கே யோசித்து பாருங்க, உங்களுடைய வாழ்நாளில் இப்போ உங்களுடைய பதின்ம பருவங்களில் பெரும்பாலான நேரங்கள் நீங்கள் பள்ளியில் தான் இருக்கீங்க. பெற்றோர்களிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை காட்டிலும், நட்பை காட்டிலும், தொடர்பை காட்டிலும் பள்ளியிலும் ஆசிரியர்களுக்கு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. அவங்க கூட தான் ரொம்ப நேரம் இருக்கீங்க.
அப்போ இந்த மணி வந்து கால வேலைக்கான மணி தான், அதனால நேரம் முடிந்ததுக்கான மணி கிடையாது. அப்போ நீங்கள் யோசித்து பார்க்கணும், ஒரு பள்ளி வந்து எப்படி ஒரு மாணவனை வந்து உருவாக்குது பள்ளிச்சூழல் அப்படின்னு சொல்லி. வெறும் கல்வி அப்படின்றது மட்டும் இல்லை, மாணவர்களாகிய உங்களுக்கு சிறந்த உடல் நலத்தையும் மனநலத்தையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் பயிற்சிகளையும் அது உங்களுக்கு உருவாக்கி தருது. அப்போ எப்படி விளையாட்டின் மூலமாக ஒரு நிறைய உடல் நலம் மனநலம் உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர்கள் தங்களுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் மாணவர்களுக்காக தங்களுடைய வாழ்நாளில் எவ்வாறெல்லாம் மிகச்சிறப்பான அறிவுரைகளை வழங்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண கல்லை சிற்பமாகவும் ஒரு மூங்கிலை புல்லாங்குழலாகவும் மாற்றக்கூடிய சிறப்பான செயலை இந்த பள்ளிச்சூழல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பதை மாணவர்களாகிய நீங்கள் உணர வேண்டும். நடுவர் அவர்களே, ஒரு ஜென் குரு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு மாணவர், அந்த குருகிட்ட ஒரு மாணவன் சீடன் வந்து போறேன். ஐயா, நான் வந்து நிறைய தியானம் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் தியானம் பண்ணணும்னு உட்காந்தோம் அப்படின்னா என் மனசு ஒருநிலைப்பட மாட்டேங்குது. தியானம் பண்ணணும்னு உட்காந்தா கவனச்சிதறல் ஏற்படுது, எனக்கு வந்து உடம்பெல்லாம் நடுக்க வருது, கை கால் வலிக்குது, அதனால் எப்படி நான் இந்த தியானத்தை கற்றுக்கிறேனோ அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு பதட்டத்தோடு வர்றேன் ஒரு ஆசிரியர்கிட்ட. அப்போ அவர் ரொம்ப அமைதியாக தாழ்வான குரலில் சொன்னாராம், தம்பி நீ ரொம்ப பயப்படாதப்பா, ஒன்றும் தியானம்ன்றது சாதாரண விஷயம், நீ தொடர்ந்து பயிற்சி எடு, முயற்சி செய், இதுவும் கடந்து போகும், உன்னையால் கண்டிப்பாக தியானம் செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப அமைதியாக அவனுக்கு சொன்னார். அவன் ரொம்ப பதட்டத்தோடு ஓடியாரையா. இதே மாதிரி எனக்கு நிறையா பேர், சார் எனக்கு படித்தா எதுவும் புரிய மாட்டேங்குது, படிப்பே மண்டையில் ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்படி வரக்கூடிய மாணவர்களை ஆசிரியர்கள் இந்த பள்ளிச்சூழல் எப்படி மாற்றிருக்கு அப்படின்னா, அதே அந்த மாணவன் ஒரு சீடன் இன்னும் ஒரு மாதம் கழித்து ரொம்ப சந்தோஷமா ஓடியாந்தான். சீடரை அந்த சீடர் வந்து குருகிட்ட வந்து சொல்றேன், ஐயா இப்போ எனக்கு ரொம்ப நேரம் தியானம் பண்ண முடியுது, என்னால் 2 மணி நேரம் கூட மனசை ஒருநிலைப்படுத்த முடியுது, நான் தியானத்தினுடைய உச்சிக்கே போயிட்டேன் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக ஓடியாந்தேன். அப்பொழுது அந்த ஆசிரியர் என்ன சொன்னார் அப்படின்னா, அப்போ வந்து கொஞ்சம் குரலை உயர்த்தி சொன்னார், இதுவும் கடந்து போகும், நீ ரொம்ப கொண்டாடாத, ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டம்லாம் தேவையில்லை, உன் வாழ்க்கையில் என்ன நீ சாதிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னார். ஒரு மாணவன் தன்னுடைய மனநிலையில அவன் வந்து தாழ்ந்து இருக்கும் பொழுதும் உயர்ந்து இருக்கும் போதும் இந்த பள்ளி சூழல் அவனை எப்படி முன்னேற்றுது அப்படின்னா, நிறைய பாடங்களை சொல்லித் தருது, அறிவுரைகளை சொல்லி அவனுக்கு முன்னேற்றுது. இதுதான் பள்ளி சூழல்ல இன்னைக்கு இருக்க விஷயம். அப்போ பள்ளி சூழல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படை இல்லாமல் நீங்கள் வெளியில போய் எதுவும் செய்ய முடியாது. புறச்சூழல் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பள்ளியை தாண்டி வெளியில இருக்க புறச்சூழல், இன்னைக்கு இருக்க ஊடகங்களும் எல்லாம் நிறையா வந்து மாணவர்களை வந்து அவங்களுடைய தடத்திலிருந்து சீர்குலைப்பதற்கான வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. புறச்சூழலில் நீங்கள் நிறைய கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பள்ளி சூழல் உங்களை நல்வழிப்படுத்துது. இப்போ சொன்னார் ஒழுக்கத்தை பற்றி சொன்னார் பார்த்தீங்களா நடுவர் ஐயா, நிறையா வந்து எப்படி உங்களை வந்து ஒரு பாடத்தை படிக்கணும், வாழ்க்கைனா என்ன அப்படின்ற ஒழுக்கத்தை உங்களுக்கு சொல்லித் தருது. அந்த பள்ளி சூழல் மூலமாக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள்லாம் உருவாகினாங்க.
ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்ற ஒரு குரு ஆசிரியர் இல்லை அப்படின்னா உலகமெல்லாம் இந்தியாவுடைய புகழை பரப்பிய சுவாமி விவேகானந்தர் கிடையாது. அவர் இருந்தனால தான் இன்னைக்கு அந்த சீடர் அவருடைய பெருமை இன்னைக்கு வந்துச்சு. அதே மாதிரி நம்முடைய மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இல்லை அப்படின்னா ஏட்டுச்சுவடிகளை புறாம் தமிழகம் முழுவதும் தேடி சென்று தொகுத்த தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர் இருக்க முடியாது. இப்படி இந்த பள்ளி சூழல்கள் தான் அவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பள்ளியில படித்த ஒரு மாணவர் இன்றும் தன்னுடைய ஆசிரியரை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கிறார். தான் எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு வரும்போதெல்லாம் அந்த சின்னத்துறை என்ற தனது ஆசிரியரை 90 வயதுக்கு மேலாச்சு அவருக்கு, அவரை போய் இவர் பார்த்து தொடர்ந்து அவரிடம் நட்பு கொண்டார், உறவு கொண்டு இருந்தார். இந்த பள்ளி சூழல் தான் அவருக்கு ரொம்ப முன்னேற்றமா இருந்துச்சு. அப்ப இந்த பள்ளி சூழல் அவர் யாரு அப்படின்னா நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள். நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தொடர்ந்து 60 ஆண்டுகளாக அவர் தன்னுடைய பள்ளியில் படித்த ஆசிரியரோடு நட்புறவு கொண்டிருந்தார் அப்படின்னா இந்த பள்ளி சூழல் அவரை அந்த அளவுக்கு ரொம்ப தூரத்துக்கு முன்னேற்றிருக்குன்றதை நீங்க உணரணும். இப்போ பள்ளி சூழல் தான் மாணவர்கள் மத்தியில ஒழுக்கத்தை உண்டாக்கி தருவதோடு அவங்களுடைய படைப்பு திறனை அதான் மேம்படுத்துது. என்னென்ன திறன் இருக்கு ஒரு மாணவன்கிட்ட அப்படின்னு. அப்ப இப்படிப்பட்ட திறமை என்கிட்ட இருக்குது எனக்கே தெரியாது அப்படின்னு மாணவர்கள் கூட யோசிக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட அந்த மாணவனை பத்தி ஆசிரியருக்கு தான் தெரியும். ஒரு மாணவன் பசியோடு இருக்கிறானா, அவன் கவலையில இருக்கானா அப்படின்றத அவனுடைய தாய்க்கு அடுத்தபடியாக ஒரு ஆசிரியரால தான் நிச்சயம் வந்து கவனிக்க முடியும். அப்ப மாணவனுடைய நிலையை பற்றி இந்த பள்ளி சூழல் அவனுடைய படைப்பு திறனை உருவாக்கி வெறும் புத்தக புழுக்களாக மட்டும் மாணவர்கள் மாறிவிடாம அவங்ககிட்ட இருக்க கலைத்திறனெல்லாம் இந்த பள்ளிச்சூழல் தான் கொண்டு வருது. இப்போ நம்முடைய பன்முக கலைஞர் தம்பி ஜிதேந்திரன் இருக்கார். இன்னும் நிறையா அவருக்கு நடுவர் சொல்லாத திறன்கள் இருக்கு. தம்பி நிறையா பலகுரல் மிமிக்ரி பண்ணுவார், பாடுவார். அந்த பாடல்லையும் கர்நாடக சங்கீதம் பாடுவார், கிளாசிக் மியூசிக் பாடுவார், நாட்டுப்புற பாட்டும் பாடுவார். இப்போ இப்படியெல்லாம் இவருடைய இந்த கலைகள்லாம் அவர் நிறையா, அது மாதிரி நிறைய காமெடியும் பண்ணுவார், ஸ்டாண்டப் காமெடியும் பண்ணுவார். சன் டிவியில் ஸ்டாண்டப் காமெடி பண்ணியிருக்காரு, கலக்கப்போவது யார் கேபிஒயிலலாம் வந்திருக்காரு. அப்போ இவ்வளவு திறன்லாம் வந்திருக்கல இந்த தம்பிக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது எதுன்னு நினைக்கிறீங்க? பள்ளி சூழலை தான் முத முத அவர் பேச ஆரம்பித்தார். பள்ளி சூழலை பள்ளி அளவில் தம்பி நீங்கள் எந்த பரிசுமே நீங்கள் வாங்கலையா? உங்களுடைய முதல் அனுபவமே இப்போ இந்த இவரை பார்த்த உடனே இந்த திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சது ஒரு ஆசிரியர் தான். புறச்சூழல் இவரை வளர்த்துருக்கலாம், வாய்ப்புகளை கொடுத்துருக்கலாம். ஆனால் அடிப்படை விதை எது அப்படின்னா பள்ளியில தான். இப்போ நீங்கள் பள்ளி ஆண்டு விழா இப்போ நடக்குதா சிறப்பா?
ஆண்டு விழா நடக்க போகுது, தமிழ்க்கூடல் நிகழ்ச்சி நடக்குது. நிறைய மாணவர்கள் உங்கள்கிட்ட இருக்க பேச்சு திறனை வெளிப்படுத்தியிருக்கீங்க, எழுத்து திறன் கட்டுரையை வெளிப்படுத்தியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் பரிசு வாங்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்க படைப்பு திறனை உருவாக்கியது எது அப்படின்னா இந்த பள்ளிச்சூழல் தான். ஒரு ஆசிரியரால் அதை கண்டுபிடிக்க முடியும், இவர்கிட்ட என்ன திறன் இருக்குது அப்படின்னு. ஒரு மாணவனை பார்த்தோன்னே விளையாட்டு திறனில் இவனால் நிச்சயம் ஓட முடியும், உயரம் தாண்ட முடியும் அப்படின்னு என்ன திறமை இருக்குன்றதை ஆசிரியர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி பல்வேறு திறன்களை பள்ளி சூழல் தான் மாணவர்கள் மத்தியில் உருவாக்குது. இன்னைக்கு பள்ளி முழுவதும் தமிழக அரசினுடைய திட்டத்தின்படி பள்ளி நூலகம் இருக்கு, வாசிப்பு இயக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய வாசிக்கிறதுக்கான புத்தகங்களை கொடுக்குறாங்க. படிநிலை நிறைய வாசிப்புல இருக்கு. நட, நெல், ஓடு, பற அப்படின்லாம் நிறைய புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வாசிப்பு பயிற்சி மாணவர்களுக்கு உதவணுன்றதுக்காக அரசாங்கமே இதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு புத்தகத்தை வாசிக்கிறதுனால அவனுடைய மனதில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அதனால மனப்பயிற்சி ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த புத்தகம் என்பது படிக்கும் பொழுதெல்லாம் வெடிக்கும், ஒரு மனிதனுடைய வாழ்வை புத்தகம் மாற்றும் அப்படின்றத மாணவர்கள் தெரிஞ்சுக்கிற.